Hello guys, welcome to Sathish வெஞ்சர்ஸுங்க. தெற்கு மேற்கு கார்னர் பிளாட்ல நாலே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியால ரெண்டாயிரத்தி எட்நூறு சதுர அடியில சூப்பரா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்கக்கூடிய வில்லாவை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடு எங்க எக்ஸாக்டா லொகேட் ஆகியிருக்கு, வீட்டோட டைமென்ஷன் எல்லாமே வீட்டுக்குள்ள போய் பார்க்க போறோங்க. நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நீங்க பார்க்கக்கூடிய இந்த வீடு பாத்தீங்கன்னா ஒரு கார்னர் வீடுங்க. நாலே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியால ரெண்டாயிரத்தி அறுநூறு சதுர அடியில சூப்பரா பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்க. தெற்கு மேற்கு கார்னர் உங்களுக்கு ரெண்டு பக்கமே ரோடு இருக்கு. நல்லா முப்பத்தி மூணு அடி ரோடு பேஸ்ல நல்லா கிழக்கு பார்த்த மாதிரி வீடு உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்க. வீட்டோட எலிவேஷன் பாத்தீங்கன்னா நல்லா ஒரு பாக்ஸ் டிசைனிங் கொடுத்து ஸ்ட்ரெச்சர் பெயிண்டிங் டிசைனிங்கோட ரைட் சைடு ஃபுல்லாமே உங்களுக்கு டைல்ஸ் லே பண்ணிருக்காங்க. அதுல ஹைவெரி வித் பிரவுன் கலர் டிசைனிங்கோட நல்ல ஒரு கிராண்டான எலிவேஷன் லுக்ல தான் இந்த வீட்டை வந்துட்டு உங்களுக்கு வடிவமைச்சிருக்காங்க. அடுத்து இந்த வீட்டுக்கு உள்ள போய் நம்ம என்னென்ன டீட்டெயிலுங்க எல்லாமே பார்க்கலாம். கேட்டை ஓபன் பண்ணி நம்ம அப்படியே உள்ள வந்தோம் அப்படின்னா பதினொன்னுக்கு முப்பத்தி ரெண்டுங்கிற சைஸ்ல ஒரு பெரிய போர்ட்டிகோ வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த போர்ட்டிகோல டைல்ஸ் ஒண்ணுக்கு ஒன்று வெர்டிஃபைடு மேட் ஃபினிஷ் டைல்ஸ் உங்களுக்கு வந்துட்டு லே பண்ணிருக்காங்க. போர்ட்டிகோவை பொறுத்த அளவுக்கு எப்பயுமே மேட் ஃபினிஷ் டைல்ஸ் தான் உங்களுக்கு லே பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா குட்டீஸ்லாம் நிறைய பேர் விளையாடுவாங்க, வழுக்கில கீழே உழுகாம இருக்கறக்கும் நம்ம வாட்டர் வாஷ்லாம் பண்ணுவோம் இல்லைங்களா, ஸோ அதுக்காகவும் பண்ணுவாங்க. அதே மாதிரி லெஃப்ட் சைடு ஃபுல்லாமே உங்களுக்கு கார்டன் ஏரியா தனியாக கொடுத்துருக்காங்க. ஒரு பேத் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்டன் ஏரியா, இதில் நீங்கள் பூச்செடிஸ் அதெல்லாமே வச்சுக்கலாம். உங்களுக்கு பெயிண்டிங் எல்லாமே நல்ல ஒரு மைல்டு கலர் காம்பினேஷன் தான் கொடுத்துருக்காங்க. பிரவுன் வித் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. அடுத்து அப்படியே உள்ள வந்தோம் அப்படின்னா உங்களுக்கு இண்டிவிஜுவல் போர்வெல் கொடுத்துருக்காங்க. உப்பு தண்ணிக்கு தனியாகவும் நல்ல தண்ணிக்கு தனியாகவும் தண்ணி தொட்டி வந்துட்டு உங்களுக்கு ஆறாயிரம் லிட்டர் எட்டாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியில வந்துட்டு உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்க. அடுத்து வீட்டுக்குள்ள போய் என்னென்ன இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம நிக்கிறது பாத்தீங்கன்னா சிட் அவுட் ஏரியாங்க. இந்த சிட் அவுட் பாத்தீங்கன்னா பத்துக்கு எட்டுங்கிற சைஸ்ல ஒரு சூப்பரான சிட் அவுட் கொடுத்துருக்காங்க. இதுலயுமே மேல கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க் எல்லாமே பண்ணிருக்காங்க. ரெண்டுக்கு நாலு வெர்டிஃபைடு கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ் உங்களுக்கு லே பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம வீட்டுக்குள்ள போய் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீட்டோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கிராண்டான ஸ்டீல் டோர் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டீல் டோரோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயா இருக்கும். இந்த நல்லா வந்துட்டு உங்களுக்கு இந்த மழை டைம்ல எல்லாம் அங்கங்க இலைக்கும், அதெல்லாம் வந்துட்டு இலைக்காம உங்களுக்கு நீட்டா வந்துட்டு உங்களுக்கு மெயின் டோர் வந்துட்டு நல்லா ஒரு ஸ்டீல் டோர் கொடுத்துருக்காங்க. நம்ம மெயின் டோரை ஓப்பன் பண்ணி நம்ம உள்ள வந்தோம் அப்படின்னா பதினாறுக்கு இருபத்தி ரெண்டு சைஸ்ல ஒரு பெரிய லிவிங் ஹால் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த லிவிங் ஹாலோட டைல்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு நாலு வெர்டிஃபைடு கிளாஸ் ஃபினிஷ் டைல்ஸ் வந்துட்டு உங்களுக்கு லே பண்ணியிருக்காங்க. நல்லா வென்டிலேஷன்ஸ்க்காக பார்த்தீங்கன்னா ஆறுக்கு நாலுங்கிற சைஸ்ல நல்லா பெரிய விண்டோ வந்துட்டு உங்களுக்கு ரெண்டு பக்கமே வந்துட்டு உங்களுக்கு விண்டோ கொடுத்துருக்காங்க. அந்த விண்டோ மட்டும் இல்ல, அதுக்கான கர்டைன்ஸுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா லே பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட பெரிய ஸ்பெஷல் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாமே ஒரு பக்கம் வால் அடுத்த பக்கம் வால் உங்களுக்கு ஃபுல்லாமே க்ளோஸ் ஆகிறது வரைக்குமே உங்களுக்கு வால் பேனலிங் ஒர்க் வந்துட்டு உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த எல்லா வீட்லையுமே நார்மலாக உங்களுக்கு வாலில் பெயிண்ட் பண்ணி பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த இதில் ஃபுல்லாமே உங்களுக்கு வால் பேனலிங் ஒர்க் வந்துட்டு ஒரு எல் ஷேப்ல அந்த கர்வ் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வால் பேனலிங் ஒர்க் வந்துட்டு உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. நல்லா கர்விங் டிசைனோட பண்ணியிருக்கிறது அருமையாக இருக்குங்க. அதே மாதிரி ஃபுல்லாமே உங்களுக்கு நம்ம உள்ள இன்னர் ஸ்டேர்கேஸ் வர்றதுனால உங்களுக்கு ஒரு சைடு ஃபுல்லாமே உங்களுக்கு ஓப்பன் விட்டு அதே மாதிரி எல்லா பக்கமே உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க் வந்துட்டு சீலிங்ல ஃபுல்லாமே ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணிக்கிறது அட்டகாசமாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி டோர் மெயின் டோர் ஓப்பன் பண்ணி நேருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிவிங் ஹாலில் டிவியை வால் மவுண்ட் பண்றதுக்காக தனியாக உங்களுக்கு டிவி கேபினெட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு அடிக்கு பக்கம் உங்களுக்கு ஃபுல்லாமே டிவி கேபினெட் வந்துட்டு உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. இதில் தனியாகவே நீங்கள் டிவியை வால் மவுண்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு சைடு ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோகேஸ் டிசைன் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அப்படியே ஹாலில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறுக்கு நாலுங்கிற சைஸில் ஒரு பூஜா செல்ஃப் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. தனியாகவே உங்களுக்கு ஒரு பூஜா ரூமே வந்துட்டு உங்களுக்கு இதில் வந்துட்டு அலோகேட் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் நீங்கள் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களோட மெமரிஸ், ஃபோட்டோஸ், டிசைனிங்ஸ், இந்த மாதிரி இல்லை குட்டீஸ் வாங்கக்கூடிய அந்த அவார்ட்ஸ், இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் இதில் வந்துட்டு ஷோ பண்ணிக்கலாம். ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. அடுத்தது நம்ம இந்த லிவிங் ஹால்ல இருந்து உள்ள கிச்சன் கம் டைனிங் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. கிச்சன் கம் டைனிங் உள்ள போறதுக்கு முன்னாடியுமே பார்த்தீங்கன்னா இந்த சேஃப் ஃபுல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாமே வால் பேனலிங்ல வந்துட்டு உங்களுக்கு பண்ணியிருக்கிறது ரொம்ப அருமையா இருக்குங்க. அப்படியே கிச்சன் கம் டைனிங் உள்ள வந்தோம்னா பதினொன்னுக்கு பதினாறுங்கிற சைஸ்ல நல்லா கிச்சன் கம் டைனிங் நல்லா பெரிய கிச்சன் கம் டைனிங்காக தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சன் கம் டைனிங்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக உங்களுக்கு சிம்னி ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மாடுலரி கிச்சன் எல்லாமே light blue colour with white colour காம்பினேஷன்ல அருமையாக உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி எல்லா சைடு வால்மே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மைல்டு கலர் காம்பினேஷன் தான் உங்களுக்கு பெயிண்டிங் ஒர்க் வந்துட்டு பண்ணியிருக்காங்க. மாடுலர் கிச்சனாக இருக்கட்டும், அதே மாதிரி மேலே அவங்க லைட் கனெக்டிவிட்டியாக இருக்கட்டும், இங்கேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேனுக்கு தனியாக ஒரு சீலிங் ஒர்க் கூட உங்களுக்கு வந்துட்டு பண்ணியிருக்காங்க. அது இந்த வீட்டில் கொஞ்சம் ஒரு யூனிக்கான இருக்குங்க. இந்த வீட்டை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய பக்கத்தில் நீங்கள் வால் வந்துட்டு உங்களால் பார்க்க முடியாது. எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு ஃபுல்லாமே வால் பேனலிங்ல வந்துட்டு உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கிறது ரொம்ப அருமையான விஷயங்க. அதே மாதிரி வென்டிலேஷனுக்கும் ஆறுக்கு நாலுங்கிற சைஸ்ல ஒரு பெரிய ஒரு விண்டோ வந்துட்டு கொடுத்துருக்காங்க. டைல்ஸுமே பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு நாலு vitrified glass finish tiles lay பண்ணியிருக்காங்க. கிச்சன் தனியாகவும் டைனிங் தனியாகவும் சூப்பராக செப்பரேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த வீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்க்கறதுக்கு முன்னாடி டோர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்டான ஒரு டோர் வந்துட்டு போட்டிருக்காங்க. நம்ம டோர் ஓபன் பண்ணி உள்ள வந்தோம் அப்படின்னா பதினொன்னுக்கு பதினேழுங்கிற சைஸ்ல ஒரு செம்மையான மாஸ்டர் பெட்ரூம் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்ல இருக்கக்கூடிய பெயிண்டிங் கலர் பாருங்களேன். பெட்ரூம் பொறுத்த அளவுக்கு எப்பயுமே டார்க் பெயிண்டிங் கலர் யூஸ் பண்றது. இந்த வீட்டை பொறுத்த அளவுக்கு லைட் கலர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்லாம் போடுறாங்க அப்படிங்கிறப்போ உங்களுக்கு அந்த கலர் வந்துட்டு நல்லா பிரைட்டா எடுத்து கொடுக்கும். அதே மாதிரி வென்டிலேஷனுக்கு ஆறுக்கு நாலு சூப்பரான ஒரு பெரிய விண்டோ வந்துட்டு இந்த பக்கம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு விண்டோவும் அந்த பக்கம் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் எல்லாமே ரெண்டுக்கு நாலு வெர்டிஃபைடு கிளாஸ் ஃபினிஷ் டைல்ஸ் உங்களுக்கு லே பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா எல் ஷேப்ல டோட்டலாக உங்களுக்கு சீலிங் ஒர்க் வந்துட்டு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி டோரை ஓப்பன் பண்ணி நேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ வித் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல உங்களுக்கு சூப்பரான கபோர்ட் ஒர்க் வந்துட்டு உங்களுக்கு பண்ணியிருக்கிறது ரொம்ப அருமையா இருக்குங்க. குழந்தைகளுக்காகவே பார்த்தீங்கன்னா தனியாக உங்களுக்கு ஒரு ஸ்டடி டேபிளுமே வந்துட்டு உங்களுக்கு இதில் அமைச்சு கொடுத்துருக்கிறது நல்லா இருக்கு. இந்த பெட்ரூமுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. அதாவது நாலுக்கு பத்துங்கிற சைஸ்ல சூப்பரான அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த அட்டாச்சு ரெஸ்ட் ரூமை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு இன்னும் எந்த ஃபிட்டிங்ஸுமே எதுவுமே ஃபிட் பண்ணல. எல்லாமே கஸ்டமர் சாய்ஸ்ல நீங்க ஃபிட் பண்ற மாதிரி தான் உங்களுக்கு ஃப்ரீயா விட்டுருக்காங்க. அடுத்து நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போய் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போறதுக்கு முன்னாடி ஸ்டேர் கேஸ் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு செமையா அமைச்சிருக்காங்க. நல்லா ஸ்டெப்புக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரைனைட் டிசைனோட, அதே மாதிரி கீழே லே ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரைனைட்லேயே வந்துட்டு உங்களுக்கு லே பண்ணிக்க ரொம்ப அருமையா இருக்குங்க. ஸ்டெப்ஸ் ஏறுற ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் செட்டிங்கோட இந்த இன்னர் ஸ்டேர் கேஸ் வந்து அருமையாக வடிவமைச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் மேலே ஏறும்போதே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரைட் சைடு ஃபுல்லாமே ஒரு எல் ஷேப்ல அழகான வந்துட்டு உங்களுக்கு ஒரு வால் பேனலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதாவது மேலே இருந்து ஸ்டெப்ஸுக்கு மேலே அப்படியே கீழே வரைக்குமே விண்டோஸ் க்ளோசிங் வரைக்குமே உங்களுக்கு அழகான வால் பேனலிங் ஒர்க் வந்துட்டு உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அந்த லைட் செட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அழகான ஒரு கிராண்டான லுக்கில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மேலே வந்தால் ஒரு லிவிங் ஹால் இருக்குங்க. பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் ஒரு கிராண்டான ஒரு லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. ரெண்டுக்கு நாலு வெர்டிஃபைடு கிளாசிக் ஃபினிஷ் டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. மேலே பொறுத்தளவுக்கு வென்டிலேஷன்ஸ்க்கு எந்த ப்ராப்ளமும் வராத மாதிரி மூணு விண்டோ உங்களுக்கு வந்துட்டு அருமையாக கொடுத்துருக்காங்க. எல்லாமே நாலுக்கு ஆறுங்கிற சைஸில். இன்னொன்று ஸ்டேர் கேஸு கிட்டேயே பார்த்தீங்கன்னா நல்லா நீள் வாக்கில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு விண்டோ வந்துட்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த லிவிங் ஹால்லையுமே மேலே சீலிங் ஃபுல்லாமே உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணிக்கிறது ரொம்ப அருமையாக இருக்குங்க. அடுத்து இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் பார்க்கலாம். ஸ்டேர் கேஸ் ஏறி மேலே வந்ததுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணி நம்ம உள்ள வந்தோம்னா பதினொன்னுக்கு பதினேழுங்கிற சைஸ்ல ஒரு செம்மையான மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ரெண்டுக்கு நாலு வெட்டிஃபைடு டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த அளவுக்கு பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே நல்லா லைட் கலர் காம்பினேஷன் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கீழே நம்ம பெட்ரூம்ல என்ன பார்த்தோமோ அதே மாதிரி எல் ஷேப்ல ஒரு உங்களுக்கு ஒரு பேனலிங் ஒர்க் வந்துட்டு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் ஃபுல்லாமே ஒரு சைடு ஒரு பதினாறு அடிக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிட்ஸுக்காக உங்களுக்கு ஸ்டடி டேபிள் கொடுத்துருக்காங்க. நம்ம பெரியவங்களா இருந்தோம்னா அது கம்ப்யூட்டர் டேபிளாக கூட உங்களால் யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த பெட்ரூமுக்கு ஒரு அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. கீழ இருந்து மேலே வரைக்குமே கிட்டத்தட்ட பத்து அடிக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைல்ஸ் வந்துட்டு லே பண்ணி ஃபிட்டிங்ஸ்ல எதுவுமே ஃபிட் பண்ணலங்க. எல்லாமே கஸ்டமர் சைஸ்ல வந்துட்டு ஃபிட் பண்ற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய இன்னொரு பெட்ரூம் பார்க்கலாம் வாங்க. இப்ப பார்த்த பெட்ரூமுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா இன்னொரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஓபன் பண்ணி உள்ள வந்தோம் அப்படின்னா பதினொன்னுக்கு பதினேழுங்கிற சைஸ்ல இன்னொரு மாஸ்டர் பெட்ரூம் சூப்பரா கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷன்ஸ்க்காக உங்களுக்கு வந்துட்டு ஒரு விண்டோ வந்துட்டு ஆறுக்கு நாலுங்கிற சைஸ்லயும் ரெண்டுக்கு நாலு வெர்டிஃபைடு கிளாசிக் ஃபினிஷ் டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. கீழே பார்த்த மாதிரியே ஃபர்ஸ்ட் பெட்ரூம்ல பார்த்த மாதிரியே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுல மட்டும் ஒரே ஒரு ஆப்ஷன் தனியா வந்துட்டு ஸ்டடி டேபிள் மட்டும் உங்களுக்கு தனியா ஒரு சைடு கார்னர்ல கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு பக்கம் பதினாறு அடிக்கு ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாமே கபோர்ட் ஒர்க் வந்துட்டு உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி blue colour with white colour காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்குமே பாத்தீங்கன்னா ஒரு அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் வந்துட்டு கொடுத்து இந்த வீட்டை பிரம்மாண்டமா முடிச்சிருக்காங்க. இந்த வீட்டுல பாத்தீங்கன்னா ஓப்பன் பால்கனி இருக்குங்க. அதை பத்தி பார்க்கலாம் வாங்க. பெட்ரூம்ல இருந்து வெளியில வந்து ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா ஓப்பன் பண்ணோம்னா ஒரு ஓப்பன் பால்கனி வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. டோட்டலாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பால்கனிங்க. நல்லா வந்துட்டு உங்களுக்கு கிராண்டான லுக்கில் கொடுத்துருக்காங்க. ரெண்டுக்கு ரெண்டுங்கிற வெர்டிஃபைடு மேட் ஃபினிஷ் டைல்ஸ் வந்துட்டு உங்களுக்கு லே பண்ணி அருமையாக வந்துட்டு இந்த பால்கனியை வந்துட்டு உங்களுக்கு முடிச்சிருக்காங்க. இப்படி தான் இந்த வீட்டை வந்துட்டு உங்களுக்கு ஃபைனல் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நாலே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியால ரெண்டாயிரத்தி எட்நூறு சதுரடியில தெற்கு மேற்கு கார்னர் சைட்ல கிழக்கு பார்த்த மாதிரி அருமையாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க.
இந்த வீடு பார்த்தீங்கன்னா எங்கே எக்ஸாக்டாக லொக்கேட் ஆகியிருக்குன்னா coimbatore சரவணம்பட்டிங்க. சரவணம்பட்டி Keeranatham ஐடி பார்க்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிராவல் டைமில் தான் உங்களுக்கு இந்த வீடு லொக்கேட் ஆகியிருக்கு. இந்த வீட்டோட பிரைஸ் ஓனர் ஒரு கோடியே எண்பது லட்ச ரூபா சொல்றாரு. இதுலேருந்து ஸ்லைட்லி நெகோசியேட் பண்ணி உங்களால் ஈஸியாக வாங்கிக்க முடியும். யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு இமீடியட்டாக கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் வந்து உங்களுக்கு மீட் பண்ணுறேன். Thank you.